காஞ்சி விஜயநகரத்தோட நெசவாளி, அதாவது பீர்பாரோட பொண்ணு. அவ பார்க்க ரொம்ப அழகா இருப்பா, உழைப்பாளியும் கூட. ஒரு தடவை மகாராஜா வித்யாதரோட பையன் ஸ்ரீராம் நகரத்தை சுத்தி பார்க்கறதுக்காக கிளம்புனாரு. அப்ப அவரோட பார்வை காஞ்சி மேல பட்டுது. அவ சுழலும் சக்கரத்துல துணிகளை நெய்துகிட்டு இருந்தா.
ஆ, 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 ஆ.
காஞ்சியோட அழக பார்த்துட்டு இளவரசர் ஸ்ரீராம் அவளை பார்த்தபடியே இருந்துட்டாரு. அவர் இவ்ளோ அழகான அப்புறம் உழைப்பாளியான பொண்ணை இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. அதனால அவர் உடனே காஞ்சிய கல்யாணம் பண்றதுக்கு உடனே முடிவு பண்ணிட்டாரு. அப்புறம் கல்யாணம் பண்ணி அவளை அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்தாரு. காஞ்சிக்கு அரண்மனையில எல்லா வசதிகளும் இருந்துச்சு. ஆனாலும் அவ சந்தோஷமா இல்ல. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே தன்னோட வேலையை தானே செஞ்சுக்கிற பழக்கம் இருந்தது. ஆனா அவளுக்கு இங்க எப்பவுமே முன்னாடியும் பின்னாடியும் வேலைக்காரங்க இருந்துகிட்டே இருந்தாங்க. அதனால அவளுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லாம இருந்தது. அதனால அவ அரண்மனையில இருந்தும் கூட ரொம்ப சோகமா இருந்தா. காஞ்சி சோகமா இருந்ததை பார்த்துட்டு அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக இளவரசர் அவளுக்காக புது புது துணிமணிகள், நிறைய நகைகள், அப்புறம் விதவிதமான உணவுகளையும் வரவழைச்சாரு. ஆனாலும் காஞ்சிக்கு சந்தோஷமே இல்ல. அப்புறம் ஒரு நாள் காஞ்சி தோட்டத்துல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தா.
கிராமத்து வாழ்க்கை எவ்ளோ நல்லா இருந்தது. என் வேலைகளை எல்லாம் நானே செஞ்சுக்கிட்டேன். அக்கம் பக்கத்துல பேச எத்தனை பேர் இருந்தாங்க. இங்க வேலை செய்யறதுக்கு எந்த வேலையும் இல்ல, பேசுறதுக்கு யாரும் என் பக்கத்துலயும் இல்ல. ஓ, இது என்ன பூச்சி? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
காஞ்சி முதன் முறையா அப்படி ஒரு பூச்சிய பார்த்தா. அதுதான் பட்டுப்பூச்சி. அப்புறம் அது உடம்புல இருந்து வந்துகிட்டு இருந்த நூல் இருக்கே, அது பட்டு, அதாவது சில்க்கு.
என்னது இது? ஏதோ நூல் மாதிரி வந்துகிட்டே இருக்கு. இது எவ்ளோ மென்மையா இருக்கு. இந்த நூலை வச்சு என்னால நல்ல உடைகளை செய்ய முடியும். வீரர்களே,
சொல்லுங்க இளவரசி.
சொல்லுங்க இளவரசி.
இந்த மரத்துல இருக்கிற எல்லா பட்டுப்பூச்சிகளையும் எனக்கு எடுத்து கொடுங்க. அது எல்லாத்தையும் வெந்நீர்ல போட்டு இந்த மாதிரி நூலை எடுங்க.
ஆ? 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 ஆ?
இளவரசி அம்மா, இது என்ன பூச்சியா இல்ல ராட்சசனா? விடவே மாட்டேங்குதே. ஆய், காப்பாத்துங்க.
காஞ்சியோட உத்தரவுப்படி வீரர்கள் மரத்துல இருந்து எல்லா பட்டுப்பூச்சிகளையும் சேகரிச்சு அத கொண்டு வந்து வெந்நீர்ல போட்டுட்டாங்க.
ஆ?
அதனால நிறைய பட்டு நூல்கள் தயாராச்சு. இத பார்த்து காஞ்சி ரொம்ப சந்தோஷமாயிட்டா.
அ, ஆ, ஆ,
அப்புறம் பட்டுல துணிமணிகளை தயாரிக்கிறதுக்காக அவ ஒரு விசைத்தறிய கேட்டா.
ம்ஹும்.
இது ஒரு அற்புதமான உடை. இவ்வளவு அழகான மென்மையான இப்படி ஒரு உடையை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
ஆ, நானும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனா இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல, எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் இந்த மாதிரி இன்னும் நிறைய துணிகளை தயாரிக்கணும்.
ஆ ஆ, ஆகட்டும் இளவரசி, உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தயார் பண்ணுங்க. வீரர்களே,
ஆ?
மகாராணிக்கு ராஜ்யத்துல இருக்க எல்லா பட்டு பூச்சிகளையும் கொண்டு வந்து கொடுங்க. இன்னையிலிருந்து இந்த ராஜ பரம்பரையில எல்லாருமே இந்த பட்டு துணியை மட்டும்தான் அணியணும்.
அப்படியே ஆகட்டும் இளவரசே.
அப்படியே ஆகட்டும் இளவரசே.
பழையபடி வேலை செய்ய ஆரம்பிச்சதுனால காஞ்சியோட முகத்துல சந்தோஷம் ஏற்பட்டுச்சு.
நான்
அப்புறம் இந்த மாதிரி காஞ்சி செஞ்ச துணிகளை இவ்ளோ பட்டான அப்புறம் அவ்ளோ மென்மையா இருந்தது. மெல்ல மெல்ல அத பத்தின பேச்சுவார்த்தை அக்கம் பக்க ராஜ்யத்துக்கு பரவுச்சு. அவங்க எல்லாரும் அந்த பட்டு துணிகளை தயாரிக்கிறதுக்கான ஆசைய தூண்டிச்சு.
மகாராஜா வாழ்க! நான் உங்ககிட்ட மகாராஜா ஹிமபிந்தோட ஒரு கோரிக்கையை கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ, அமைச்சரே சொல்லுங்க.
உங்க ராஜ்யத்துல நீங்க தயாரிக்கிற அந்த பட்டு துணிகளை பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். எங்க மகாராஜாவோட விருப்பம் அதை தயாரிக்கிறதுக்கான செய்முறைகளை எங்களுக்கும் நீங்க சொல்லித் தரணும். இந்த மாதிரி அரிய கலைகளை பகிர்ந்துக்கிறது தானே நல்லது. அப்புறம் நீங்க இந்த மாதிரி செய்யறதுனால உங்க புகழ் நான்கு பக்கங்களையும் பரவும்.
ஆ ஆ தாராளமா.
மன்னிக்கணும் மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
உத்தரவளிக்கிறேன்.
இந்த கலை நம்ம ராஜ்யத்தோட ஒரு பொக்கிஷம். இத வியாபாரம் பண்ணலாமே தவிர இந்த ரகசியத்தை வேற யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்புறம் யோசிங்க மகாராஜா, இந்த அழகான பட்டு துணிகளால நம்ம ராஜ்யம் இன்னும் எவ்வளவு செழிப்பாகலாம்.
ம், இளவரசர் சொல்ற இந்த விஷயத்த நானும் ஒத்துக்கிறேன். அமைச்சர் அவர்களே, என்ன மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் மகாராஜா. இளவரசர் வியாபாரம் பண்ண அனுமதியை கொடுத்துட்டாரு. இதுவே எங்களுக்கு போதுமானது.
இது போல விஜயநகர் ராஜ்யத்துக்கு அக்கம் பக்கத்துல இருந்து பட்டு துணிகளோட வியாபாரம் ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் இந்த கலை வேற எந்த இடத்துக்கும் போகல. அதனால மகாராஜாவோட உத்தரவுப்படி யாருக்குமே விஜயநகர்ல இருந்து பட்டு நூல்களை இல்ல பட்டு நூல்களோட பட்டு பூச்சிகளை நகரத்தை விட்டு வெளியே கொண்டு போறதுக்கு அனுமதி அளிக்கல. அப்புறம் இந்த கலையை சொல்லிக் கொடுக்கறதுக்கான அனுமதியும் அளிக்கல. பட்டு துணிகளோட வியாபாரத்துக்கான விஜயநகரமும் நல்ல வல்லரசா மாறிச்சு. அப்புறம் பிரபலமாவும் ஆச்சு.
அட, இந்த புடவை எவ்வளவு அழகா இருக்கு. ஆமா, இது யாருக்கு?
உனக்கு தான்.
எனக்கா?
மறந்துட்டியா? இன்னைக்கு நீ இங்க இருந்து விடை பெறுற நாள். அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லா ராஜ்யங்கள்லயும் இந்த பட்டு துணி வியாபாரம் நடக்குது. அங்க இருக்கிற இளவரசி விடை பெறும் போது அவளுக்கு பட்டு துணி கொடுக்கணும்ல.
எனக்கு விசைத்தறியில இந்த மாதிரி பட்டு துணிகளை நெசவு பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் புடவை மட்டும் இல்ல, நான் போகும்போது பட்டு பூச்சிகளையும் கூட கொண்டு போப் போறேன். அப்பதான் அங்க போனதுக்கு அப்புறம் என்னால பட்டு துணிகளை தயாரிக்க முடியும்.
அப்படியெல்லாம் செய்யாத மல்லிகா, மகாராஜா கடுமையான உத்தரவு போட்டிருக்காரு. அப்புறம் மறந்துட்டியா? ராஜ்யத்தை விட்டு போகும்போது எல்லாரையும் சோதிச்சுதான் அனுப்புவாங்க. அப்படி மாட்டிக்கிட்டா பிரச்சனை ஆயிடும்.
அப்ப நான் என்ன பண்றது?
ஒன்னும் பண்ண வேண்டாம். உனக்கு எப்பெல்லாம் பட்டு துணிகள் தேவைப்படுதோ யாரையாவது அனுப்பி வாங்கிக்க.
ஹம்.
மல்லிகா மகாராஜா வித்யாதரோட தம்பி பொண்ணு. அவளுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் அவளுக்கு பக்கத்து ராஜ்யத்தில் இருக்கிற இளவரசனோட கல்யாணம் ஆச்சு. பட்டு துணிகளை நெய்யறதுக்கு காஞ்சிக்கு அப்பப்போ மல்லிகா தான் உதவி செய்வா. அதனால அவ கல்யாணத்துக்கு அப்புறம் கூட பட்டு துணிய நெய்யணும்னு அவளுக்கு அதிகமான ஆசை. ஆனா அது பட்டுப்பூச்சிகள் இல்லாம நடக்காதே. அதனால அவ ஒரு யோசனைய பண்ணா.
இப்ப பாக்குறேன், நான் இத கொண்டு போறதுக்கு யாரு எனக்கு தடை போடுறாங்கன்னு.
தங்கையே, உன்னை அனுப்பி வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த ராஜ்யத்தோட விதிமுறைகள் படி நீ இங்கிருந்து போறதுக்கு முன்னாடி உன்னை சோதனை பண்ணுவாங்க.
ஆ, சரிங்க அண்ணா, நான் தயாரா இருக்கேன்.
பணிப்பெண்களே,
எதுவும் இல்லை இளவரசி.
எதுவும் இல்லை இளவரசே.
புறப்படு தங்கையே.
மல்லிகா ரொம்ப புத்திசாலித்தனமா தான் கூட பட்டுப்பூச்சியை எடுத்துக்கிட்டு இன்னொரு ராஜ்யத்துக்கு போயிட்டா. அப்புறம் அங்க போய் பட்டு துணிகளை தயாரிக்க ஆரம்பிச்சா. மல்லிகா பட்டு துணிய நெசவு பண்ற கலைய அவ விஜயநகரத்துல கத்துக்கிட்டா. அது எல்லாருக்குமே ரொம்ப புடிச்சு போச்சு. அதனால விஜயநகர் பேரும் மகாராஜா பேரும் தொலைதூரத்தில் உள்ள ராஜ்யங்கள் வரைக்கும் பரவிடுச்சு. அப்புறம் விஜயநகர் பட்டு வியாபாரிகளுக்கு கூட நல்ல பேர் கிடைச்சுது. மகாராஜா இந்த ஒரு விஷயத்த நல்லா உணர்ந்தாரு.
அதாவது அற்புதமான கலை மறைக்கக்கூடியதில்ல, சொல்ல வேண்டிய விஷயம். அதனால பட்டு துணியை நெய்யற கலைய கத்துக்கிறதுக்காக அனைத்து மக்களுக்கும் விஜயநகர கதவை திறந்து வைத்தார்.
If you like this video, subscribe to our channel Murty Media.